உலகத்தில் ஒரு பொருளும் இல்ல ஒரு மனுஷனும் இல்ல ஒரு உயிரும் இல்ல இருந்தாலும் இருக்கிற மாதிரி தெரியும் ஏன் அது இருக்கிற மாதிரி தெரியுதுன்னா அது இருக்கிற மாதிரி தெரிஞ்சா தான் நீங்கள் வாழ்வீங்க அகங்காரத்தை முடிப்பீங்க இறைவன் யார் என்பதை உணர்வீங்க அதை உணரணும் அதனால அதுக்கு பேர் ரியலைசேஷன் வச்சான் அதுக்கு பேர் என்னன்னு வச்சான் உள்ளுக்குள்ளிருந்து உணர்வது அதற்கு பேர் தான் உணருதல் இந்த உணருதல் என்பது எப்போது நிகழும் என்றால் சொல்லவே முடியாது அவர் அவர் செய்த கரும வினைகளுக்கு தகுந்தார் போல நிகழும் இங்கே தெரிகிறது பூரா வச்சு சம்பாரிச்சவன் எவனோ அவன் தான் பெரியாள்னு நினச்சி வாழ்றீங்க ஆனால் அங்க அப்படி ஒரு பொருளே இல்லைன்னு ஒருத்தர் ஒருத்தர் உணர்ந்திருக்கான் பாருங்க அப்போ அவன் பெரியவனா உணர்ந்தவன் பெரியவனா இதனால தான் எல்லாரும் ஞானிகள் காலில் விழுறாங்க அது எப்படிப்பா சொல்லி கொடுப்பா அது மட்டும் நாங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டா வந்து உட்காரோம் தகுதிப்படுத்தி கொள்ளும் இறைவன் தானாக வந்து உணர்த்துவார் எப்போ உணர்த்துவார்லாம் தெரியாது அப்படின்றதுக்குள்ள வந்து உணர்த்திட்டு போயிடுறாரு

உங்களை குருவாகவே மாற்றுவதற்குண்டான முழு முயற்சியை வந்து நாங்கள் வந்து எடுக்க போகிறோம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு இந்த உபதேசங்கள் இருக்கும் இதனால் வரைக்கும் யூடியூப்ல ஷேர் பண்ணாத பல ரகசியங்களை ரொம்ப வெளிப்படையா ரொம்ப ஒன் டு ஒன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையா வந்து விளக்கம் கொடுக்க போறோம் எப்படி வாழணும் மனைவியை எப்படி பார்க்கணும் குழந்தைகளை எப்படி பார்க்கணும் கணவனை எப்படி பார்க்கணும் ஒரு நண்பனை எப்படி பார்க்கணும் ஒரு அரசு அதிகாரியை எப்படி பார்க்கணும் இவங்களெல்லாம் நமக்கு சாதகமாக நம் ஸ்பிரிச்சுவாலிட்டியில நம்ம டிராவல் பண்ணும்போதும் சரி நம்ம இந்த பொருளியல் வாழ்க்கையில நம்ம டிராவல் பண்ணும்போதும் சரி அருளும் பொருளும் எளிமையாக பெறுவது எப்படி அப்படின்னு பல விஷயங்களை உங்களோட இணைந்து பயணம் பண்ண போறோம் நிறைய விஷயங்களை நீங்க வெளிப்படையாக கேட்க போறீங்க நானும் ரொம்ப வெளிப்படையாக வந்து ஆன்சர் பண்ண போறேன் இந்த நான்கு நாட்கள் உங்களை வச்சு செஞ்சு தான் வேலை பரம்பொருள் யோகம் தீட்சை பெற்றவர்கள் நேரடியாகவோ ஆன்லைன்லயோ வாங்கி இம்மிடியட்டா நமது கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள் பயன்பெறுங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத வாழ்க்கையை வாழ தொடங்குங்கள் இறைவனை உணரத் தொடங்குங்கள் எல்லாம் அல்ல பரம்பொருள் ஆகிய இறைவன் உங்களுக்கு அனைத்து வளங்களையும் நலங்களையும் அருள வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஒளி இல்லாமல் இந்த உலகத்தில் பொருள் என்பதே கிடையாது என்லைட்மெண்ட் ஆயிட்டீங்கன்னு இறைவன் ஒரு காட்சி கொடுப்பாரு உங்களுக்கு ஒரு வினாடி அது நீங்க எவ்வளவு நேரம் தகுதி பெற்றவராக இருக்கீங்களோ அந்த தகுதிக்கு தகுந்தார் போல அந்த காட்சியை காட்டுவார் இப்ப டக்குன்னு கண்ணை அழுத்தினீங்கன்னா எப்படி தெரியும் வெளிச்சமா தெரியும் தெரியுமா தெரியாதா தெரியுமா தெரியாதாங்க அப்படிதான் தெரியும் இங்க மட்டும் இல்ல எங்கேயுமே ஒண்ணு இல்ல இறைவன் அந்த காட்சியை காட்டும் போது நீங்கள் உணர்வீர்கள் இந்த உலகத்தில் ஒரு பொருளும் இல்ல ஒரு மனுஷனும் இல்ல ஒரு உயிரும் இல்ல இருந்தாலும் இருக்கிற மாதிரி தெரியும் ஏன் அது இருக்கிற மாதிரி தெரியுதுன்னா அது இருக்கிற மாதிரி தெரிஞ்சா தான் நீங்க வாழ்வீங்க அகங்காரத்தை முடிப்பீங்க இறைவன் யார் என்பதை உணர்வீங்க அதை உணரணும் அதனாலதான் அதுக்கு பேர் ரியலைசேஷன் வச்சான் அதுக்கு பேர் என்னன்னு வச்சா அதை உணரணுமா அதை பேசக்கூடாது அதை என்ன பண்ணணுமா அது என்னப்பா உணர்றது டேய் வண்டி வேகமா ஓட்டாதரா கீழே விழுந்துருவா கீழே விழுந்து வேகமா ஓட்டிட்டே இருப்பீங்க ஒரு டைம் விழுந்து கை கால அடிபட்டு கட்டு போட்டதுக்கு அப்புறம் ஓட்டுவீங்களா அப்ப முன்னாடி என்ன நடக்கல இப்போ என்ன நடந்திருக்கு முன்னாடி உணரல இப்ப என்ன பண்ணிட்டீங்க உணர்ந்துட்டீங்க இதுக்கு பேர் தான் உணர்றதான் உணர்றதுன்னா என்ன உள்ளுக்குள்ளிருந்து உணர்வது அதற்கு பேர் தான் உணருதல் இந்த உணருதல் என்பது எப்போது நிகழும் என்றால் சொல்லவே முடியாது அவர் அவர் செய்த கரும வினைகளுக்கு தகுந்தார் போல நிகழும் ஆனால் இங்க முன்னாடி நீங்க சொல்றீங்களா ஏன் வந்து ஞானம் உலகத்திலேயே சிறந்தது அப்படின்னா எல்லா செல்வங்களை விட உயர்ந்த செல்வம் ஞான செல்வம் என்று ஏன் கூறுகிறார்கள் என்றால் இங்க தெரிகிறது பூரா வச்சு சம்பாரிச்சவன் எவனோ அவன் தான் பெரியாள்னு நினைச்சு வாழ்றீங்க ஆனா அங்க அப்படி ஒரு பொருளே இல்லைன்னு ஒருத்த ஒருத்தன் உணர்ந்திருக்கான் பாருங்க அப்ப அவன் பெரியவனா உணர்ந்தவன் பெரியவனா இதனாலதான் எல்லாரும் ஞானிகள் கால விழுறாங்க அது எப்படிப்பா சொல்லி கொடுப்பா அது மட்டும் நாங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டா வந்து உட்கார்றோம் தகுதிப்படுத்திக் கொள்ளும் இறைவன் தானாக வந்து உணர்த்துவார் எப்போ உணர்த்துவார்லாம் தெரியாது அப்படின்றதுக்குள்ள வந்து உணர்த்திட்டு போயிடுவார் ஒன்ஸ் ரியலைஸ்ட் கம்ப்ளீட்லி ரியலைஸ் தேர் இஸ் நோ வே ஆஃப் டேர்னிங் பேக் ஒரு முறை நீங்கள் அதை உணர்ந்து விட்டீர்கள் என்றால் மீண்டும் நான் அந்த வாழ்க்கைக்கு போறேன்னா போக முடியாது அதுக்கு பேர் தான் செல்ஃப் ரியலைசேஷன் அந்த செல்ஃப் ரியலைசேஷன்னா என்னன்னா செல்ஃப்னா என்னென்ன அர்த்தம் ஆன்மா செல்ஃப் அப்படின்னா என்ன தான் சொல்லுவாங்க தான் என்பது ஆன்மா தான் தான்ற வார்த்தையே தப்பு செல்ஃப் என்பது என்ன ஆன்மா ரியலைசேஷன் என்பது என்ன உணர்தல் அப்ப செல்ஃப் ரியலைசேஷன்னா என்ன ஆன்மாவை உணர்தல் எங்கன்னு ஆன்மா உணரணும் நீங்க ஆன்மா உணர்ந்தீங்கன்னா தான் இங்க இங்க எப்படி ஏங்க எதுக்கு காலையில எந்திரிக்கிறீங்க சாப்பிடணும் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்கணும் ஸ்கூலுக்கு போகணும் பிஸ்னஸ் பண்ணணும் கோடி கோடியா சம்பாதிக்கணும் வேற என்ன ஒர்க் பார்க்கணும் அதை பார்க்கணும் இதை பார்க்கணும் இது எல்லாமே இங்கே இல்லை அப்படின்றத உண்மைன்னா அதை தெரிஞ்சுக்கணுமா தெரிஞ்சுக்கூடாதா நம்ம புத்திசாலி என்ன பண்ணுவான் இதே வேலையை திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டு இருப்பானா இல்லை இதெல்லாம் போய் இதை தாண்டி ஏதோ ஒன்று இருக்குன்னு அதை பார்க்க முயற்சி பண்ணுவானா நம்மளால பார்க்க முடியலன்னா கூட பரவாயில்ல அட்லீஸ்ட் பார்க்கறதுக்கு உண்டான முயற்சிகளையாவது எடுக்க வேண்டுமா எடுக்க கூடாதா இப்ப இதை ஒருத்தன் பார்த்துட்டான் ஐயையோ நான் பார்த்துட்டேன் பாத்துட்டேன் எதுவுமே இல்லையே எதுவுமே இல்லைன்னு இப்போ போய் சொன்னா பாக்குறவங்களுக்கு என்ன தெரியும் பைத்திகாரனா இருப்பான் போலியே லூசா இருப்பான் போலியே சரியான பைத்தியம் பிடிச்சிருக்கும் போலியே ஒண்ணுமே இல்லங்கிறான் எதுவுமே இல்லைங்கிறான் அது எதுவுமே இல்லாம இத்தனை இருக்கே நான் பாக்குறேன்னு என் அம்மா இவ்வளவு அழகா இருக்காங்களே என் காதலி இவ்வளவு அழகா இருக்காளே என் மனைவி இவ்வளவு அழகா இருக்காளே என் கணவன் இவ்வளவு அழகா இருக்காரு இவ்வளவு காசு இருக்கு கடைக்கு போனா பொருள் குடுக்கறானே படுத்தா தூக்கம் வருதே எல்லாம் போய் அனைத்தும் பொய் எல்லாம் பொய் எதுவுமே உண்மை கிடையாது எதுவுமே உண்மை கிடையாது சரிங்க தெரிஞ்சு போச்சு அப்ப நான் எதையும் அனுபவிக்க கூடாதா அனுபவிக்கிறதுல தப்பு இல்ல அனுபவிக்கும் போதே இது பொய்ன்ற தன்மையோடயே அனுபவிக்கணும் அப்பதான் அதுல இருந்து வெளியில வர முடியும் புரியுதா புரியல நான் சொல்றது இத எப்படியும் உணர்றது கண்ணுக்கு தெரிஞ்சு அது கண்ணுக்கு தெரியத்தான் செய்யும் லைட்டு தெரியும் பாக்ஸ் தெரியும் ஸ்பீக்கர் தெரியும் குண்டுமணி தெரியும் செட்டு தெரியும் எல்லாம் தெரியும் ஆனால் இங்கே அப்படி எந்த பொருளும் இல்லை எதுவுமே கிடையாது எதுவுமே கிடையாது நத்திங் இஸ் ஹியர் இப்ப இதை உணர்றதுக்கு தான் பல வழிகளை இறைவன் கொடுத்து விட்டு சென்றார் ஏன் அப்படின்னா இது இறைவன் தான் இந்த மாயை கிரியேட் பண்ணிருக்கிறார் வேற யாரும் சைத்தானோ சாத்தானோலாம் வந்து கிரியேட் பண்ணல இறைவன் தான் இதை நீங்கள் உணர வேண்டும் என்று இந்த அழகான மாயை கிரியேட் பண்ணிருக்கிறார் ஏன் கிரியேட் பண்ணல வாழ்ந்து இந்த நிலையிலிருந்து கடந்து நீங்கள் எந்த இடத்திலிருந்து வந்தீர்களோ மீண்டும் அதே இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த மாயையை இங்கே அவர் படைத்துள்ளார் எவ்வளவு பியூட்டிஃபுல் செலவு பாருங்க அவர் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இன்றைக்கி சொல்லித்தரேன் ஏன்னா நீங்கள் பயிற்சி பண்ணி நீங்கள் அப்படியே நான் கொடுத்து பயிற்சி கொடுத்து அப்படியே எல்லாம் பண்ணிட்ட மாதிரி இதுக்கு முன்னாடி பயிற்சி வாங்கினவங்களே பண்ண மாட்டேறீங்க படு தூங்கிடுறீங்க சரியாக பயிற்சி பண்ண மாட்டேறீங்க உங்களுக்கு சிம்பிளாக நான் வந்துட்டேன் உங்கள் லெவலுக்கு இறங்கி வந்துட்டேன் பயிற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் சக்தி பெற்ற மனிதனாய் கருணை அதிகம் வந்துடும் அதை பண்ணுவீங்களான்னு தெரியல சிம்பிளிஃபைடாக உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன் அட்லீஸ்ட் இதையாவது பண்ணுங்க இதையாவது பண்ணுங்க என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா ஒரு மனிதனை அல்லது ஒரு உடலை அல்லது ஒரு உயிரை பார்க்கும் போது ஒரு விலங்கை ஒரு பறவையை பார்க்கும் போது இந்த கண் வழியா தெரியக்கூடிய தோற்றத்துல அது பார்க்க கூடாது அப்படி பார்த்தீங்கன்னா ஏமாந்து போயிருவீங்க கடைசி வரைக்கும் இந்த கண்கள் வழியாக பார்க்கக்கூடிய காட்சி உண்மை என்று நினைத்து நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பீர்கள் ஆனால் அந்த பொருள் உண்மை அல்ல ஏன் எனக்கு காமம் அதிகமாக வருகின்றது ஏன்னா உடலா பார்த்தா காமம் வரத்தான் செய்யும் ஏன்னா உங்களுக்கு காமம் வர வருமா அப்படின்றத யோசிக்கிறதுக்கு வெறும் இடத்த பாருங்க காமம் வருமா உங்களுக்கு எப்படி வரும் ஏன்னா அங்கே ரசிப்பதற்கு ஏதும் இல்லை அதனால் காமம் வரவில்லை அப்போது உடலாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் காமம் என்பது வரும் விருப்பு வெறுப்பு என்பது வரும் துரோகம் செய்ய தோன்றும் ஏமாற்ற தோன்றும் நல்லவன் கேட்டவன் பார்க்க தோன்றும் காரணம் உடலாக நீங்கள் பார்க்கும் போது உண்மையை ஒருபோதும் பார்க்கவே முடியாது அப்ப எப்படி பார்த்தாங்க இதெல்லாம் பொய் தெரிஞ்சுக்கலாம் உயிராக பார்க்க வேண்டும் எப்படி பார்க்கணும் உயிரா பார்க்கணும் உயிரா பார்க்கிறதுன்னா எப்படிங்க ஒளியாக பார்க்க வேண்டும் அவர்களை எப்படி பார்க்கணும் ஒளியாக பார்க்க வேண்டும் அதனால் தான் குமரி கண்டத்தில் நம்ம கண்டம் தான் ஃபர்ஸ்ட் கண்டம் தெரியுமா தெரியாதா குமரி கண்டம் லெமுரியா கண்டம்னு சொல்லுவாங்க தமிழ் மொழி தான் உலக மொழிகள் அத்தனைக்கும் மூத்த மொழி தெரியுமா தெரியாதா உங்களுக்கு உலகில் உள்ள எல்லா மொழிகளை விட மூத்த மொழி தமிழ் மொழி நிறைய குறிப்புகள் உண்டு பல ப்ரொஃபசர்ஸ் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க தமிழ் மொழி தான் ஞானம் அடைவதற்கும் சிறந்த மொழி என்று வள்ளல் பெருமான் கூறியுள்ளார் ஏன் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் தமிழ் சொல்லியிருக்கீங்களா அதுக்கு தமிழ் சொல்லுங்க சிறப்புழா அந்த அழாக்கு பேர் என்ன வியாழக்கிழமை சொல்லுங்க வியாழக்கிழமை ஏழை கிழவன் வாழைப்பழ வழுக்கி கீழே விழுந்தான் இது மந்திரமே இல்லை இதவே சொல்லிட்டு இருந்தீங்கன்னாவே பத்தாம் வாசல் திறந்து சுழுமுனையில் இறைவன் காட்சி கொடுத்துருவாரு தெரியுமா உங்களுக்கு என்னடா சொல்கிறேன் என்னடா இது என்னடா இதை சொன்னா எப்பிட்றா பத்தாம் வாசல் திறங்க இந்த கண்ணாடியை திருப்புனா இப்படி செய்வா ஆட்டோ ஓடும் சம்பந்தமே இல்லாத ஓடும் இந்த ழாவிற்க அப்பேர்ப்பட்ட வலிமை உண்டு ழா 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 ழான்னு சொல்ல சொல்ல லம்பியா யோகம் உங்களை அறியாமையே பண்றீங்க நீங்க இந்த நாக்கு மடிந்து அந்த இடத்துல போய் டச் ஆகும் பத்தாம் மாசத்துல டச் பண்ணும் சிரிச்சபைய டச் பண்ணும் இந்த ராவ அழுத்தி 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 சொல்ல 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 அதுக்கு பேர் யோக பயிற்சி அதுக்கு பேர் என்ன இந்த ராவ சொன்னீங்கன்னாவே ரெகுலரா பண்ணீங்கன்னா வாசி பண்ண தேவையோ குண்டலினி பண்ண தேவையோ ஓபன் ஆயிரும் பரம்பொருளின் கருணையினால் உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம் ஸோ கொரோனாவிலிருந்து ஆரம்பித்து ஒரு நாள் கூட விடாமல் பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும் படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடிய விஷயங்களாக இருக்கட்டும் இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும் அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸில் ஏழை குழந்தைகளுக்கு இருக்கட்டும் அவங்களுக்கு வந்து சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும் எல்லா உதவிகளும் அவங்களோட தான் போயிட்டு இருக்கு அஹ் சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார் பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு வல்லல் பெருமானோ ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும் அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும் அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும் புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும் அதனால விருப்பப்படுறவங்க நம்மளுடைய பரம்பொருள் அறக்கட்டளினுடைய சேரிட்டி ஆக்டிவிட்டிஸ்க்கு தங்களுடைய விருப்பப்படக்கூடிய நன்கொடையை உள்ள ஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்தலாம் இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன் குருவின் பரிபூர்ண அருளாசிகள் குரு கடாட்சம்